Weren't able to experience much yet.
முக்கியமான ஒரு மாற்றம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இன்று ஒரு ரஷ்யாவை சேர்ந்த ஒரு
காத்த தெய்வமே கந்தா பாலகந்த சுவாமி.
பால கந்தசாமியார் வந்து
தங்கத்திலே ஜெக ஜெக என.
வணக்கம் உறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் இன்று தங்கரதம் வேல் விமானம் என்று சொல்வார்கள். அந்த திருவிழாவானது மிக சிறப்பாக வந்து நடைபெற்றுள்ளது. பல சுவாரஸ்யமான விடயங்கள் இந்த காணொலியில் வந்திருக்கின்றது. இன்று ஒரு ரஷ்யாவை சேர்ந்த ஒரு குடும்பத்தை நாங்கள் வந்து சந்திச்சிருக்கிறோம். அப்படி பல முக்கியமான விடயங்கள் அனைத்தும் தொகுக்கப்பட்டுள்ளது. இன்று நல்லூரில் வந்து முக்கியமான ஒரு மாற்றம் ஒன்று நடைபெற்றுள்ளது. வழமையாக இந்த தங்கரதத்திலே வேல் ஆனது சாமியாக எழுந்தருளி வருவார். ஆனால் இன்று பால கந்தசாமியார் திரளி வந்திருக்கின்றார். அதனால் தான் சிறுவர்கள் எல்லோரும் இன்றைக்கு நீங்கள் அந்த காணொலியை பார்க்கும் உங்களுக்கு தெரியும், மிக அழகாக அந்த தங்க ரதத்தை இழுத்து கொண்டு வந்து கொண்டிருப்பார்கள். முழுக்க முழுக்க சிறுவர்களே என்று செய்திருப்பார்கள். இதனுடைய சேனலுக்கு வாரீங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இருபத்தி ஓராம் நாள் திருவிழா மாலை வேல் விமானம் என்று சொல்லுவார்கள், தங்கரதம் என்றும் சொல்லுவார்கள். அந்த அழகான தங்கரதம் என்னும் சற்று நேரத்தில் வர இருக்கின்றது. அழகாக நிற்கின்ற அந்த தங்க ரதத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மிக அழகாக வர்ணம் தீட்டப்பட்டு செய்யப்பட்டிருக்கும் சிற்ப வேலைகளும் அவ்வளவு அழகாக இருக்கின்றது. இரண்டு குதிரை முன்னால் சிவத்த நிற கண்ணோடு சில்லை பார்க்கின்றோம். ஒரு வித்தியாசமான முறையில் அந்த மாட்டு வண்டிகளுக்கு எவ்வாறு சில் இருக்குமோ அதே போல் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தான் அந்த பழைய காலங்களில் அந்த தேர்களுக்கு சில்லு செய்வார்கள் போலும். வேல் விமானத்தை பார்ப்பதற்காக அடியவர்கள் வந்து நிற்கின்ற அந்த காட்சி.
மிக அழகாக வருகின்ற அந்த பால கந்தசாமியை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று இழுக்கின்ற அந்த வேல் விமானம் சிறுவர்கள் மட்டுமே இருப்பார்கள். காரணம், பால கந்தசாமியார் அந்த வேல் விமானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தங்க ரகத்தில் வருகின்றபடியினால் அதிகமாக எல்லோருமே வந்து சிறுவர்கள் இழுக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியும். மிக அழகாக சாத்துப்படியோடு வருகின்ற அந்த முத்துக்குமார சாமியை நாங்கள் பார்க்கின்றோம். பாலகந்தசாமியார் அந்த வேல் விமானத்தில் ஏறுகின்ற அந்த காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
மகுடாதாரண ஏகாதச ருத்ரசமுக மகாவல்லி விஜாவல்லி சமேத ஜெகநாத சுப்பிரமணிய பரமேஸ்வரஸ்ய பாதாரவிந்த பக்த ஜனாதிரூட கோரத மகாதான சிவகோத்ரோத்பவ குமரேத கயந்தன குமாரதாச மாத்வான சமுக பிராமி மாகேஸ்வர சமுக.
சரியாக ஆறு மணிக்கு அந்த வேல் விமானமானது புறப்படுகின்ற அந்த காட்சி.
நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா அலங்காரா.
மந்திரங்கள் சொல்லப்பட்டு வேல் விமானம் இழுக்கப்படுகின்ற அந்த காட்சி. கோபுரத்துக்கு நேராக அந்த வேல் விமானத்தை பார்க்கும்போது ஒரு தங்க ரதமானது மிதந்து வருவது போல இருக்கின்றது. வேல் விமானமானது இன்னும் சற்று நேரத்தில் ராஜகோபுரத்தை நோக்கி நகர்வடைந்துவிடும். மிக வேகமாக இழுக்கப்பட்டு செல்கின்ற அந்த காட்சி.
அலங்காரா நல்லூரா புதிய மரியா உணரா மறவா விதிமாலறியா நிர்மலன் புதல்வா அதிகானகா அபயா மரா பதிகாமல சூர பயங்கரனே புதிய மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலர் புதல்வா புதிய மரியா பிறப்பு இறப்பு இல்லாத பேரின்பமே உணரா மறவா உணர்வதற்கும் மறப்பதற்கும் உண்டோ சிவமே உன்னை விதி மாலறியா பிரம்மன் விஷ்ணு முதலானவர்கள் அடிமுடி தேடியும் காணுணாத அருட்பெரும் ஜோதியே.
அந்த ஜோதி பிழம்பின் மைந்தனே புதல்வா விரிமாரறியா விமலர் அருட்பெரும் ஜோதியின் வடிவமே ஜோதி பிழம்பின் உருவமே விரிமாரறியா விமலன் புதல்வா அமராவதி காவலனே இந்திரப்பட்டினமான அமராவதியை காக்கின்ற காத்த தெய்வமே கந்தா பாலகந்த சுவாமியே அமராவதி பட்டினத்தை காத்த பாலகந்த பெருமானே பரிகாவல சூர பயங்கரனே அதிகானகா அபயாமராவதி காவல சூர பயங்கரனே நல்லை கந்த பெருமானே இந்த பதியை காக்கின்ற பாலகந்த பெருமானே நீதானே அபயம் ஐயா, நீதானே அபயம் அபயம் அபயமையா.
அலைக்கடல் என திரண்டு வந்திருக்கும் அந்த பக்த அடியார் கூட்டத்தினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
சொல்லு. ஓகே, சரி, நான் சொல்லி வரேன், நீ group.
So, hi, hi, hello.
Where are you from?
Uh, from Russia. Uh, he's from Sweden.
Ah, okay, okay, okay.
Mm-hmm. Yeah, Russia.
Russia. Oh, oh, okay. Uh, tell me about uh, your experience Nallur Temple.
Uh, we weren't able to experience much yet, uh, but um, uh, we love this temple. We uh, like the ceremony. We like um, uh, the culture of India in general. Um, uh, people here are quite nice. Um, But uh, uh, yeah, we like we like the food. Um, uh, it's uh, uh, <laughs> very spicy. I, I don't know. I okay.
Okay okay.
The climate is a bit uh, rough. Я уже сказала. And uh, there were uh, negative and positive signs uh, in, um, about um, this travel, but uh, um, maybe <laughs> I haven't experienced um, uh, it's very deep in, in deep. <laughs> Um, it's well made and um, it's uh, surprising as uh, someone who eats uh, meat, um, how how well, how rich can be um, vegetarian food.
Okay, do you like?
<laughs> Yeah. Uh, uh, we love uh, masala dosa.
Ah, masala dosa.
Mm-hmm.
It's very tasty.
Yeah. Uh, paratha and um, other uh, like bread types. Yeah. Yeah.
Ah, okay.
Uh, next, uh, we plan to go uh, somewhere near the ocean. Uh, first, uh, to the mountains, into the mountains. Uh,
Okay, bye.
bye.
வேல் விமானம் குபேரவாசல் கோபுரத்தை தாண்டி வருகின்ற அந்த அழகிய காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். தூர இருந்து பார்க்கும் பொழுது தங்கத்தில் செய்யப்பட்ட தேர் வருவது போலவே அந்த உணர்வானது இருக்கின்றது. மண்டபப்படிகளும் அடியர்களால் வைக்கப்படுகின்ற அந்த காட்சி. முருகனை பற்றி பாடிக்கொண்டு அந்த சிறு பிள்ளைகள் வருகின்ற அந்த காட்சி. பாடல்கள் முடிந்து மேளதாளம் தொடங்குகின்றது. வடக்கு வீதியில் அந்த வேல் விமானமானது நிற்கின்ற அந்த காட்சி. மக்கள் புடை சூழ பிரசன்னா குருக்களுடைய அந்த தேவாரமானது தொடங்கப் போகின்றது.
நாடரும் அரியுநாதனி மறையிலேறுமும் தொடருநாதனி நாடரும் அரியுநாதனி.
தங்கத்திலே ஜெக ஜெக என ஒலித்து கொண்டிருக்கின்ற தங்க பெருமான் இப்பொழுது அந்த தங்க வேல் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறிய ரதத்திலே த வந்து கொண்டிருக்கின்ற அற்புதம். வடக்கு வீதியிலே பெருமான் இரு பக்கமும் அங்கே கஜாவல்லி மகாவல்லி சகிதமாக வந்து கொண்டிருக்கின்றார். அங்கே மின் ஒளிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. பாகமாலைகள் அங்கே காற்றிலே அசைந்த வண்ணம் இருக்கின்ற அற்புதமான வேளை. அங்கே ஆலயத்தினுடைய பிரதம குருவும் உதவி குருவானவர் இப்பொழுது அங்கே சில பாடல்களை எல்லாம் பாடிய வண்ணம் இருக்கின்றார். இன்றைக்கு ஆலயத்தினுள்ளே திருப்புகழ், அதற்கு அப்பால் மந்திரங்கள் எல்லாம் அந்தன சிறுவர்கள் எல்லாம் உச்சரித்தது நீங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு மிருதங்க வாத்தியங்கள், கொம்பு குழல் வாத்தியங்கள் என்று அநேகமாக இருந்தன. இப்பொழுது அங்கே நாங்கள் வடக்கு வீதி ஈசான வீதியிலே நின்று அங்கே ஈசான வழிபாட்டுக்காக அடியவர்கள் புடசூழ பெருமான் தேவியருடன் நின்று கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. அங்கே தங்கங்களாலே நன்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற பெருமான் தங்க வேற்பெருமான் என்று சொல்லப்படுகின்ற அந்த தங்க ரதத்திலே இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார். இதனை வேல் விமானம் என்றும் சொல்லுகின்றார்கள். இது தங்க ரதமாக காட்சி அளிக்கின்றது. காரணம் அது தங்க நிறம் முலாம் பூசப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தெரிகின்றோம். சில வாகனங்கள் இங்கே தனியே தங்கத்திலே செய்யப்பட்ட வாகனங்கள் கடந்த சில தின தினங்களுக்கு முன்பு முன்பு மயில் மற்றும் அன்னப்பட்சிகள் த தனி தங்கத்திலே செய்த அந்த வாகனங்களிலே பெருமான் வந்திருக்கின்றார். பண்டிய ராஜதானி காலத்தில் இருநூற்றி ஐம்பது வருடங்களாக இருபத்தி நான்கு மன்னர்களாலே ஆளப்பட்ட அந்த நல்லூர் ராஜதானியிலே அவருடைய பிரதான வழிபாட்டு தெய்வமாக இருந்த நல்லூர் கந்தப்பெருமான் பிற்காலத்தில் அங்கே அவை அழிக்கப்பட்டு மீண்டும் அங்கே ஆறாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய அவன் தளபதியாலே அவனே அழித்து அவனே திரும்பவும் கட்டிவித்த செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். மீண்டும் போர்த்துகேயர்கள் வந்த பொழுது அந்த நல்லூர் ராஜதானியில் இருந்த முருகப்பெருமான் ஆலயம் ஒழிக்கப்பட்டாலும் அதை பிற்காலத்தில் ஒல்லாந்தர் காலத்தின் பிற்பகுதியில் ரகுநாத மாப்பான முதலியாரும் அவருடைய பரம்பரையினரும் அந்த ஆலயத்தை மீண்டும் இந்த இடத்திலே அமைத்து சிறிய மடமாக அமைத்து வழிபட்டார்கள். இப்பொழுது பிரமாண்டமாக காட்சியளிக்கின்றது. அங்கே சங்கு மற்றும் சேமக்கலங்கள் எல்லாம் ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. அற்புதமாக ஆனந்தமயமாக அங்கே கற்பூர சட்டிகள் அங்கே ஏந்தி வருகின்றார்கள். அது அந்த முருகனுடைய பிறப்பை நினைவுபடுத்துவதாக ஆறு கற்பூர சட்டிகள் ஏந்தி வருவது முருகப்பெருமான் அங்கே சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அதை நினைவூட்டுவதாக ஆறு தீச்சட்டிகளிலே கற்பூரம் ஏந்தி வரப்படுவது வழமை. அங்கே ஏ மேளதாள வாத்தியங்கள் எல்லாம் மிக அற்புதமாக ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான அந்த இசை நாதங்கள் எல்லாம் இப்பொழுது முழங்கிக் கொண்டிருக்க பெருமான் தேவியருடன் ஈசான மூலையிலிருந்து அங்கே கிழக்கு பகுதியை நோக்கி மெல்ல மெல்ல அடியார்கள் அங்கே தங்களுடைய கரங்களாலே அந்த தேர் வடத்தை பிடித்து இழுத்து வருகின்றார்கள். தங்க ரதம் என்று சொல்லப்படுகின்ற இந்த தங்க ரதமானது தேரினுடைய அமைப்பாக காணப்படுகின்றது, சிறியதாக காணப்படுகின்றது, தங்க முலாம் பூசப்பட்டிருக்கின்றது. அதி அற்புதமாக அங்கே பிரம்மதேவன் அந்த குதிரை ஓட்டிய வண்ணம் இருக்கின்றார். பாக மாலைகள் அசைந்து ஆடுகின்றன. அங்கே பெருமானுக்கும் தேவியருக்கும் அணியப்பட்ட பெருந்தொகையான ஆபரணங்கள் அங்கே மின்னிய வண்ணம் இருக்கின்றன. அதனை பார்ப்பதற்கு ஆயிரம் கண் வேண்டும் அல்லவா? அந்த வகையிலே அழகன் முருகன் அல்லவா, அவன் அழகாக காட்சியளிக்கின்றான். இவன் பச்சை மயில் வரும் பொழுது இன்னும் அழகாக இருக்கும். ஆகவே ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று என்று முருகப்பெருமான் ஆறு முகங்களுடனும் அங்கே காட்சி தந்த அந்த அற்புதத்தை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். மிக அழகாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த கிழக்கு பகுதியிலே காணப்படுகின்ற கண்ணகை அம்பாள் ஆலயத்துக்கு அருகிலே நாங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றோம். என்னும் சொற்ப வேளையில் ஆலய வாசலை பெருமான் தேவியருடன் அடைந்து விடுவார். உங்கள் எல்லோருக்கும் பெருமான் திருவருள் பாலிக்க வேண்டும் என வேண்டி விடைபெறுவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக தன்னுடைய அந்த சொற்பொழிவு உரையினை ஆற்றியிருந்தார். அவருக்கும் நன்றிகள். பாலகந்தசாமியார் அந்த அழகான அந்த தேரிலே வருகின்ற அந்த காட்சி என்னும் சற்று நேரத்தில் கோயில் வாசலை நோக்கி அந்த வேள்விவானமானது நகர்வடைந்து வந்துவிடும்.
நல்லூரிலே அந்த குடைகள் வந்து முருகனுக்கு பிடிக்கின்ற அழகு ஒரு தனி ஒரு அழகு. அந்த வகையில் இன்றும் அந்த பாலகந்தசாமியாருக்கு இந்த குடையை வந்து பிடிப்பதற்காக கொண்டு வரப்படுகின்ற அந்த காட்சி.
ஓம் மூசிகாரூடநாகஜக்ஞ சிவபூஜா நாராயண சங்கி சக்கரதர ஸ்ரீமன்னாராயண சித்தே.
பாலகந்தசாமியாரையும் வள்ளி தெய்வானையும் இறக்கப்படுகின்ற அந்த காட்சியை நாங்கள் இனி பார்க்க போகின்றோம். சரி உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.